Hello friends, welcome to my channel. Aadi Kiruthigai பூஜை நான் என்னோடய வீட்டில் எப்படி முருகருக்கு அபிஷேக அலங்காரங்கள்லாம் பண்ணி சிம்பிளாக பூஜை செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் புதுசாக முருகன் விக்கிரகமும் வேலும் வாங்கியிருந்தேங்க. இது கூடவே ஓம் விளக்கும் வாங்கியிருந்தேன். அந்த புதுசாக வாங்கின முருகன் விக்கிரகத்துக்கும் வேலுக்கும் நான் வீட்டிலையே ஆடி கிருத்திகை அன்னைக்கு ஸ்பெஷலாக 5 பொருட்கள் வச்சு அபிஷேகம் பண்ணி அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜை செஞ்சேங்க. என் மாதம் மாதம் கிருத்திகை வந்தாலும் கூட ஆடி மாதம், தை மாதம், கார்த்திகை மாதம் இந்த 3 மாதமும் வர கிருத்திகை ரொம்பவுமே விசேஷங்க. மாதம் மாதம் கிருத்திகை கும்பிட முடியாதவங்க கூட இந்த 3 மாதத்தில் வர கிருத்திகையை நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லும் வழிபட்டதுக்கு உண்டான பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுற பொருள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 1, 3, 5 இந்த மாதிரி ஒத்தப்படை எண்ணிக்கையில் எடுத்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பால், தயிர், தேன், சந்தனம், திருநீர் இந்த 5 பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. நீங்கள் பாலால் அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும், குடும்பம் விருத்தி அடையும், முன் செய்த பாவங்கள் எல்லாம் தீருங்க. அதே மாதிரி குழந்தைக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க மெயினாக பார்த்திங்கன்னா தயிர் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. தயிர் அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். தேன் வச்சு முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது குழந்தைங்கள்லாம் கல்வியில் சிறந்து விளங்குவாங்கங்க. சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷங்க. பெயர், புகழ், பதவி உயர்வு கிடைக்குங்க சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணும்போது. திருநீரால் அபிஷேகம் பண்ணும்போது சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும், நோய்கள் தீர்க்குங்க. நீங்கள் வீட்டில் சிலையோ வேலோ வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள் கொண்டு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் சிலை வேல் இல்லைன்னா பரவாயில்லைங்க, இந்த பொருட்களெல்லாம் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பொருளால் அபிஷேகம் பண்ணுறீங்களோ, இப்போ பாலால் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா பாலால் முருகனுக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு முருகருக்கும் வேலுக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு மலர்களால் தூவி அர்ச்சனை பண்ணிவிட்டு தீபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்த பொருள் ஊற்றி அபிஷேகம் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு பொருளால் அபிஷேகம் பண்ணும்போதும் இதே மாதிரி தாங்க பண்ணணும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமையோ அல்லது மாதத்தில் வர கிருத்திகை சஷ்டி அன்னைக்கோ வீட்டில் விக்கிரகம் வச்சுருந்திங்கன்னா தவறாமல் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகம் பண்ணாமல் வீட்டில் சிலைகள் வாங்கி வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அபிஷேகமெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் முருகனுக்கு இந்த மாதிரி நான் மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டுங்க சாம்பிராணி தீபம், கற்பூர தீபமெல்லாம் காமிச்சு நான் இன்றைக்கி என்னோடய பூஜையை சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டேங்க. நான் இன்றைக்கி பிரசாதமாக வாழைப்பழம், அப்புறம் பால், அதில் நாட்டு சக்கரை ஏலக்காய் போட்டு படைச்சேங்க. வேறு எதுவும் நான் செய்யலை. ஒரு சில வீட்டில் இலை போட்டு படைக்கிற பழக்கமெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி தாங்க சிம்பிளாக முருகருக்கு ஆடி கிருத்திகை அன்னைக்கு என்னோடய வீட்டில் பூஜை பண்ணினேங்க.
இது பூஜையெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், உங்களுக்கு எது படிக்க முடியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி உங்களோட வேண்டுதலை முருகர்கிட்ட வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிம்பிளான மந்திரங்களெல்லாம் சொல்லி பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா ஓம் சரவணபவ.